வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சியான செய்தி, அதிகரிக்கப்பட்ட சம்பளம். நெல் விவசாயிகளுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்த ஊதியம் அதிகரிக்கப்படும். பொதுமக்களுக்கு விசேட நிவாரண பொதி. ஜூலை முதல் அதிக நிதி குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கான அறிவிப்பு. மாணவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு அதிகரிப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக அறிவித்துள்ளார். அதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. மேலும் சம்பள அதிகரிப்பிற்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% அதிகரிக்கப்படும். அரச ஊழியர்களின் முந்தைய அடிப்படை சம்பளம் திருத்தம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு தசாப்தம் கடந்துவிட்ட நிலையில் அனைத்து காரணிகளையும் முழுமையாக மதிப்பிட்டு சம்பள கட்டமைப்பை திருத்த வேண்டிய நேரம் இது. பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை தரத்தை வழங்குவது அவசியம். இதனால் அரசாங்கம் திறமைசாலிகளையும் திறமையான தொழிலாளர்களையும் ஈர்க்க முடியும். அதே நேரத்தில் வரவு செலவு திட்டத்தில் அதிகப்படியான சுமையை தவிர்க்கலாம். அதன்படி குறைந்தபட்ச மாதாந்திர அடிப்படை சம்பளத்தை 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக ரூபா 15,750 அதிகரிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். தற்போதைய தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் ஒருங்கிணைக்கப்படும். இதன் மூலம் குறைந்தபட்ச சம்பளத்தில் ரூபா 8,250 நிகர அதிகரிப்பு கிடைக்கும். முன்மொழியப்பட்ட குறைந்தபட்ச மாதாந்திர அடிப்படை சம்பள உயர்வு ரூபா 15,750 பொதுத்துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பள உயர்வுக்கு ஏற்ப நீதித்துறை சேவைகள், பொது நிறுவனங்கள், சட்டப்பூர்வ வாரியங்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படைகளின் அதிகாரிகளுக்கும் அதே அடிப்படையில் பொருந்தும். குறைந்தபட்ச மாதாந்திர அடிப்படை சம்பளம் ரூபா 15,750 கூடுதலாக வருடாந்த சம்பள உயர்வின் மதிப்பை 80% உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் விளைவாக குறைந்தபட்ச வருடாந்த சம்பள உயர்வு ரூபா 250 மற்றும் ரூபா 450 அதிகரிக்கப்படும். அனைத்து பொதுத்துறை ஊழியர்களுக்கும் வருடாந்த சம்பள உயர்வுகளை அதே சதவீதத்தில் சரி செய்யவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த சம்பள உயர்வின் மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு ரூபா 325 பில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிதி கட்டுப்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த சம்பள உயர்வு கட்டம் கட்டமாக செயற்படுத்தப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. மொத்த நிகர சம்பள உயர்வில் ரூபா 5000 மற்றும் மீதமுள்ள தொகையில் 30% ஏப்ரல் 2025 முதல் வழங்கப்படும். மீதமுள்ள 70% ஜனவரி 2026 மற்றும் ஜனவரி 2027 முதல் சமமாக வழங்கப்படும். எனவே 2025ஆம் ஆண்டில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வுக்காக ரூபா 110 பில்லியன் ஒதுக்கப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த சம்பள உயர்வின் ஒரு பகுதியாக கடந்த 1/1/2025 அன்று அல்லது அதற்கு பின்னர் ஓய்வு பெறும் அதிகாரிகளுக்கான ஓய்வூதிய பலன்கள் புதிய சம்பள அமைப்பின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு முன்மொழியப்பட்ட 2025 சம்பள திட்டத்தின் கீழ் அவர்கள் ஓய்வூதிய பலன்களை பெறுவதை உறுதி செய்ய முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பள அதிகரிப்பை கருத்தில் கொண்டு தற்போது ரூபா 2,50,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ள அரச ஊழியர்களுக்கான துயர கடன்களுக்கான வரம்பு ரூபா 4 லட்சமாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்ய 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கு உரமானியம் தொடர்ந்து வழங்கப்படுவதற்கு ரூபா 35,000 மில்லியன் ஒதுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தில் திருத்தம் விவசாய அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்ட தொகைக்கு மேலதிகமாக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச மாதாந்த ஊதியத்தை 21,000 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாக உயர்த்துவதற்கு முதலாளிகள் சங்கங்கள் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். இதனை 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு கொண்டுவர முதலாளிகள் சங்கங்கள் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். தற்போது நாடாளுமன்றத்தில் முன்வைத்து வரும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச மாதாந்த ஊதியம் 2026ஆம் ஆண்டு முதல் 30,000 ரூபாவாக உயர்த்தப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவை சபையில் வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த காலப்பகுதியில் நிவாரணப் பொதி வழங்கப்படும் என்றும் அதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்காக முன்னெடுக்கப்படும் அஸ்வெசும உள்ளிட்ட நலத்திட்டங்களுக்கான நிதி அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வறுமையை போக்குவதற்கான விசேட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அஸ்வெசும உள்ளிட்ட நலத்திட்டங்களுக்கு ஜூலை மாதம் முதல் அதிக நிதி ஒதுக்கப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் 2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை 750 ரூபாவிலிருந்து 1500ஆக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்றைய வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவு 7500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எமது அரசாங்கத்தில் அத்தியாவசிய பொருட்கள் தடையின்றி பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தரமான மற்றும் உரிய விதத்தில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி 2025ஆம் ஆண்டில் 19 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கும் என்றும் அது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் அனுர குறிப்பிட்டுள்ளார். 2028ஆம் ஆண்டில் கடனை திருப்பி செலுத்த தொடங்கும் போது நாட்டை அபிவிருத்தி செய்வதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளதுடன் 2025ஆம் ஆண்டிற்குள் 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஊழல் நிறைந்த ஆட்சி, தோல்வியடைந்த பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொறுப்பற்ற நிர்வாகமே நாடு எதிர்நோக்கும் நெருக்கடிகளுக்கு காரணம். அந்த காரணங்களாலேயே மக்கள் வரிசையில் இன்று நிற்க நேரிட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏழை மக்கள் மிகவும் ஆதரவற்ற நிலையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்வெசும நலத்திட்ட உதவித்தொகையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட உரையிலேயே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் அஸ்வெசும திட்டத்திற்காக 232.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் உண்மையான ஊதியம் குறைந்து விட்டதனால் நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஒரு மனிதாபிமான அரசாங்கத்தின் பொறுப்பு அதன் குடிமக்களை பராமரிப்பதாகும். அதன்படி ஜூலை மாதம் முதல் சிரேஷ்ட பிரஜைகளின் வசதிக்காக பணத்தை அதிகரித்துள்ளோம். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்னுரிமை பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் அஸ்வெசும கிடைக்காத குடும்பங்களை கண்டறிவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சியான செய்தி, அதிகரிக்கப்பட்ட சம்பளம். நெல் விவசாயிகளுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்த ஊதியம் அதிகரிக்கப்படும். பொதுமக்களுக்கு விசேட நிவாரண பொதி. ஜூலை முதல் அதிக நிதி குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கான அறிவிப்பு. மாணவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு அதிகரிப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.